வணக்கம் நண்பர்களே. கம்பர் தன்னோட அடக்கத்தை ஒரு அருமையான பாட்டுல எப்படி வெளிப்படுத்துறாருன்னு பார்க்க போறோம்.
முத்தமிழ்த் துறையின் முறை நோக்கிய உத்தமக் கவிஞருக்கு ஒன்று உணர்ந்தவென்: பித்தர் சொன்னவும், பேதையர் சொன்னவும், பத்தர் சொன்னவும் பன்னப் பெறுபவோ?
அதாவது என்ன சொல்றாருன்னா, முத்தமிழ் வித்தகர்களே, அதாவது இயல், இசை, நாடகம்னு மூணு தமிழ்லையும் கரை கண்ட பெரிய கவிஞர்களே, உங்களுக்கு நான் ஒன்று சொல்லிக்கிறேன். என்னன்னா, பித்தர் சொன்னவும் பேதையர் சொன்னவும் பத்தர் சொன்னவும் பண்ணப் பெறுபவோ இக். கொஞ்சம் நில்லுங்க, இதை பிரிச்சு பார்ப்போம். பித்தர்னா யாரு? பைத்தியம் பிடிச்சவங்க. அவங்க பேச்சுக்கு ஒரு அர்த்தம் இருக்குமா? இருக்காது இல்லையா? அடுத்து பேதையர். பேதையர்னா யாரு? ஒண்ணுமே தெரியாத, விவரம் பத்தாதவங்க. அவங்க சொல்றதுல ஏதாவது பொருள் இருக்குமா? அதுவும் சந்தேகம்தான். அப்புறம் பத்தர், பக்தியில மூழ்கி போனவங்க. அவங்க பரவசத்துல என்ன வேணா பேசுவாங்க. அதையெல்லாம் நாம ஆராய்ச்சி பண்ண முடியுமா? கம்பர் என்ன கேட்கிறார்னா, இந்த மாதிரி பித்தர், பேதையர், பக்தர் இவங்க சொல்றதையெல்லாம் ஆராய்ச்சி பண்ண முடியுமா? அதுக்கெல்லாம் ஒரு அர்த்தம் கற்பிக்க முடியுமா? முடியாது இல்லையா? அப்படின்னு ரொம்ப அழகா நயமா சொல்றார். இதுல என்ன நயம்னா, கம்பர் தன்னை ஒரு பித்தர், பேதையர், பக்தர் மாதிரி நினைச்சுக்கிறார். அதாவது நான் ஒரு பைத்தியக்காரன் மாதிரி, ஒன்னும் தெரியாதவன் மாதிரி, பக்தியில உளர்றவன் மாதிரி ஏதோ எழுதி வச்சிருக்கேன், அதையெல்லாம் நீங்க பெருசா எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. இதுதான் கம்பரோட பெருந்தன்மை. இதுல இன்னொரு நயத்தையும் கவனிங்க. பண்ண பெறுபவோ அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார் இல்லையா? அந்த ஓ காரம் இருக்கே, அது ஒரு எதிர்மறை அர்த்தத்தை கொடுக்குது. அதாவது ஆராயப்பட மாட்டாது அப்படிங்கிறத ரொம்ப நறுக்குன்னு சொல்றார். இந்த மாதிரி நயமான வார்த்தைகள், அழகான உவமைகள், ஆழமான கருத்துக்கள் இதெல்லாம் சேர்ந்துதான் kambaramayanam த்தை ஒரு காவியமாக்குது. கம்பர் ஒரு சொல் சித்தர். அவரோட கற்பனைக்கு எல்லையே இல்லை. இந்த ஒரு பாட்டே போதும் கம்பரோட திறமைக்கு சாட்சி சொல்ல. என்ன நண்பர்களே, ரசிச்சிங்களா?